இந்த தடவை நாங்கள் மிகவும் தனித்துவமான சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றோம். வரலாற்றை பார்த்து கொண்டு கொண்டாடிய சுதந்திரத்துக்கு பதிலாக இன்று நாங்கள் கொண்டாடுவது எதிர்காலத்தை நோக்கிய சுதந்திரத்தை ஆகும். வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் நாட்டின் மத்தியிலும் இருக்கின்ற மக்கள் எதிர்காலத்தில் வளமான மற்றும் நவீன இலங்கை தேசத்தை கட்டியெழுப்பும் கனவோடு நானும் நீங்களும் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு மாசி மாசம் நாலாம் திகதி எங்களுடைய நாட்டுக்கு எங்களுக்காக தீர்மானங்களை மேற்கொள்ள அவசியமான அரசியல் சுதந்திரம் கிடைத்தது. அந்த சுதந்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதாக இருந்தாலும் அது முக்கியத்துவம் வகிக்கின்றது. அந்த நாள்தான் நாங்கள் அரசியல் சுதந்திரம் பெற்ற முதலாவது நாள். ஆயிரத்தி அஞ்சூற்றி அஞ்சிலிருந்து பகுதி பகுதியாக மேற்குல வல்லரசுகளும் மேலாதிக்கத்துவமிக்க நாடுகளும் நாட்டுக்குள் கட்டு கட்டுப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து ஒட்டுமொத்தமாக நாங்கள் பிரித்தானிய காலனித்துவ ஆட்சிக்கு கட்டுப்பட்டோம். அதிலிருந்து விடுபட்டு எழுபத்தேழு ஆண்டுகள், அந்த எழுபத்தேழு வருடங்களுக்கு முன்னர் இந்து சமுத்திரத்தால் சூழப்பட்ட இந்த தீவில் சுயாதீனமான அரசாக மேலோங்குவதற்கு அவசியமான அரசியல் நிபந்தனைகளை நாங்கள் இன்றைய தினத்தில் தான் ஆரம்பிக்கின்றோம். எனவே இன்று நாங்கள் கொண்டாட வேண்டிய நாள். இந்த தினத்தை உருவாக்குவதற்கு உயிர் தியாகம் செய்தவர்கள் இருக்கின்றார்கள். அந்த வீரர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய வீர வணக்கம் தெரிவிக்க வேண்டிய நாள் இன்று. அதே போல சுதந்திரத்தை முழுமையாக அடைவதற்காக அவர்கள் எங்களுக்கு பெரும் பங்கை கொடுத்துள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆம் ஆண்டுக்கு பின்னர் மீண்டும் வீரர்கள் எங்களுடைய பள்ளங்கள் மேடுகளை கொண்ட பாதையில்தான் பயணம் செய்தார்கள். எனவே முழுமையான அரசியல் சுதந்திரத்தை பெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆண்டையும் கடந்து இன்று எழுபதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்ற இந்த தருணத்திலே நாங்களும் ஒரு நீண்ட பயணத்தை கடந்துள்ளோம். அந்த பயணம் பூராகவும் எங்களுக்கு தெரிந்த மற்றும் நாங்கள் நினைவு கூறுகின்ற வீரர்கள் வீராங்கனைகள் போன்ற எங்களுக்கு பெயர்கள் தெரியாத எங்களுடைய சுதந்திரத்துக்காக தமது உயிர் தியாகம் செய்த ஆயிரக்கணக்கான வீரர்கள் வீராங்கனைகளுடைய கண்ணீர், வியர்வை, இரத்தம் என்பவற்றில் மூலம்தான் நாங்கள் இந்த இடத்தில் வந்துள்ளோம். அந்த அத்தனை பேருக்கும் எங்களுடைய வீர வணக்கம் உரித்தே ஆக வேண்டும். இன்று நாம் இந்த நாட்டின் மக்களின் வாக்குகளால் தெரிவு இன்று நான் இந்த நாட்டின் மக்களின் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி என்ற வகையில் சுதந்திர சதுக்கத்திலே அபிமானமிக்க தேசிய கொடியின் முன்னால் நின்று கொண்டிருப்பது சுதந்திரத்தின் எதிர்கால அந்த எதிர்பார்ப்புகளை பிரதிநிதித்துவம் செய்கின்ற வரலாற்று மிக்க சுமைதா சுமையை தாங்கிக் கொண்ட உங்கள் சகோதரன் என்ற வகையில்தான்.
நான் இவ்விதமான சுமையை தாங்கிக் கொண்டு இந்த தருணத்தில் தருணத்தில் நிற்கின்ற வேளையிலும் நீங்களும் என்னோடு நிற்கின்றீர்கள் என்ற உணர்வை முழுமையாக உணர்கின்றது. எங்களுக்கு எங்களுடைய பொருளாதார சுதந்திரத்துக்காக, எங்களுடைய நவீன சமூக கலாச்சார சுதந்திரத்துக்காக, குறிப்பாக நவீன பிரஜை என்ற வகையில் அபிமானமிக்க வகையில் இந்த நாட்டின் வசிக்க அவசியமான சுதந்திரத்தை உருவாக்கி கொள்வதற்காக ஒன்றாக ஒன்றான பயணம் செய்ய வே ஒன்றாக பயணம் செய்ய வேண்டியவர்களாக உள்ளோம். நீண்ட காலமாக காலனித்துவம் அடிமைகளாக எங்களை பிரித்து ஒதுக்கி ஆட்சி செய்த இன மத சாதி ரீதியான மாத்திரமன்றி அரசியல் பிரதிநிதிகளும் மக்களுக்கும் இடையில், நிறுவன தலைவர்களுக்கும் பணியாளருக்கும் இடையில், அதே போல பயணிகளுக்கும் பொது பொது போக்குவரத்தை நெறிப்படுத்துவோருக்கும் இடையில், அரச தேவையை நிறைவேற்ற வருவோருக்கும் இடையில், ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையில் எல்லா இடங்களிலும் வேரூன்றி இருக்கும் மோசமான சமூகத்தை முழுமையாக துப்புரவு செய்வது மிகவும் அத்தியாவசியமாகும். நவீன உலகிற்கு அவசியமான மனித கௌரவமும் அன்பும் தயை இவ்வாறானவற்றை மனித உறவின் அத்திவாரம் என்பதை நாங்களே வலியுறுத்தி கொள்ள வேண்டும். எனவே இந்த நாட்டின் பிரஜை என்ற வகையில் மனிதனுக்கு உரித்தான நல் மதிப்பு அல்லது அன்பு என்பவற்றை உணர வேண்டும். விசரவிதமாக அவர் வலது குறைந்தவர் அல்லது நோயாளி என்ற மட்டுப்படுத்தப்படக்கூடாது. காலனித்துவத்திலிருந்து விடுபட்டு எழுபத்தேழு ஆண்டுகள் நிறைவடைகின்ற இந்த நேரத்தில் ஒரு தேசம் என்ற வகையில் சுதந்திரம் பற்றி புதிதாக சிந்திக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அதனால் நாங்கள் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டிய விடயம், நாட்டிற்கு பொருளாதார சமூக கலாச்சார சுதந்திரத்தை முழுமையாக வென்றெடுப்பதற்காக நடவடிக்கையில் நீங்களும் நாமும் அனைவரும் ஒரே போராட்ட களத்தில் போராட போராட்டக்காரர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அனைவரும் இந்த தாய் நாட்டுக்காக தொடர்ந்தும் முன்னெடுக்க வேண்டிய சுதந்திர போராட்டமாக இருக்கின்றது. இந்த நெறிப்படுத்தலிலே எமது தேசத்துக்கு உணவை உற்பத்தி செய்கின்ற விவசாயிகளுக்கு அதே போல மீனவர்களுக்கும் மிகவும் மதிப்புமிக்க கடமையுள்ளது. அதே போல எதிர்காலத்தை கட்டியெழுப்புகின்ற ஆசிரியர்களுக்கும் மதிப்புமிக்க கடமையுள்ளது. அதே போல எமது தேசத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்ற சுகாதார செயற்பாட்டாளர்கள் என்ற வகையில் உங்களுக்கு மதிப்புமிக்க கடமையுள்ளது. மற்றும் பாதுகாப்பை கட்டியெழுப்புகின்ற போலீஸ் மற்றும் பாதுகாப்பு துறைக்கு மதிப்புமிக்க கடமையுள்ளது. எமது நாட்டுக்குள் பலம் பொருந்திய உற்பத்தி பொருளாதாரத்தை கட்டியெழுப்புகின்ற எமது நாட்டின் சேவை பொருளாதாரத்தை கட்டியெழுப்புகின்ற உங்கள் அனைவருக்கும் மதிப்புமிக்க கடமையுள்ளது.
ஆலை தொழிலாளர்கள் தொடங்கி மலையகத்தில் தேயிலை கொழுந்தினை பறிக்கின்ற தொழிலாளர்கள் மற்றும் தொழில் துற நாட்டில் எமக்கு சேவையாற்றி வருகின்ற மற்றும் தகவல் தொழில்நுட்பம் மூலமாக எமது நாட்டை உயர்த்த முயற்சி செய்கின்ற மற்றும் சுற்றுலா தொழில்துறை மூலமாக எமது நாட்டை உயர்த்த நினைக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஓர் வகிபாகம் இருக்கின்றது. உலக பொருளாதார முறைமைக்குள் எல்லா இடத்திலும் நசுக்கப்படுகின்ற நிலையிலிருந்து சிறந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப நாம் ஒன்றாக முயற்சி செய்ய வேண்டும். பொருளாதார சுதந்திரத்துக்கான போராட்டத்தில் சமூக கலாச்சார சுதந்திரத்தினை நாங்கள் ஒருபோதும் இரண்டாம் பட்சமாக நினைக்க தயாராக இல்லை. எனவே கலைஞர் என்ற வகையில், எழுத்தாளர் என்ற வகையில், ஊடகவியலாளர் என்ற வகையில், கல்வி என்ற வகையில் பகைமையால் மூடப்பட்டுள்ள எங்கள் தேசத்தை, அதாவது அழுக்கு அடைந்துள்ள தேசத்தை நாங்கள் சுத்தம் பண்ண வேண்டும். அந்த வகையில் உங்களால் கைவிட முடியாத பொறுப்பு இருக்கின்றது. அதற்காக எங்கள் மத தலைவர்கள் கையில் மிகப்பெரிய பொறுப்பு கையளிக்கப்பட்டுள்ளது. அதே போல இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினர், அவர்களை பராமரிக்கும் பெற்றோர்களாகிய உங்களுக்கும் தனித்துவமான பொறுப்புள்ளது. அதே போல எதிர்காலத்தில் இந்த நாட்டை பொறுப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளே, உங்களுக்கு மிக தனித்துவமான பொறுப்புள்ளது. இந்த நாட்டை நேசித்த மக்களின் தியாகம், கண்ணீர், இரத்தம் என்பவற்றின் மூலமாக இந்த நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்கான பொறுப்பு எங்களுக்கு எப்படி ஒப்படைக்கப்பட்டுள்ளதோ அதே போல எதிர்காலத்திலும் நாங்கள் உங்கள் கையில் ஒப்படைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மாதம் நாலாம் திகதி காலனித்துவத்திலிருந்து விடுபட்டு எழுபத்தேழு ஆண்டுகளுக்கு பின்னர் தேசிய சுதந்திரம் கொண்டாடப்படுகின்ற இன்றைய தினத்தில் நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை சபதமளித்து கூறுகின்றேன். உங்களுக்கு நாங்கள் கையளிக்கின்ற இந்த நாட்டை நீங்கள் இந்த நாட்டின் மிக சிறந்த பிரஜைகள் என்ற வகையில் உங்களுடைய அபிமானத்துக்கு மதிப்பு அளிக்கின்ற மிக முன்னேற்றம் அடைந்த கலாச்சார மனதை கொண்ட மக்கள் என்ற வகையில் மனித நாகரிகத்தினை தற்போதும் பெற்றுக்கொண்ட விஞ்ஞான ரீதியான தொழில்நுட்ப சிந்தனை ரீதியான வெற்றிகளை இலங்கை நாட்டின் பிரச்சை என்ற வகையில் அனுபவிக்க உங்களுக்கு இருக்கின்ற உரித்தினை உறுதி செய்கின்ற நாடாக இதனை மாற்ற வேண்டும். அதற்காக நான் உழைப்பேன் என்று உறுதி கூறுகின்றேன். எனவே நாங்கள் உங்களுக்கு கையளிக்கின்ற தாய் நாட்டை எம்மை விட அன்புடன் பலத்துடன் நீங்கள் எதிர்காலத்துக்காக முன்னேற்றி முன்னெடுத்து செல்வீ செல்வீர்கள் என அதிக நம்பிக்கை கொள்கின்றேன். நாம் எல்லோரும் மனிதர்கள் என்ற வகையில் இந்த நாட்டை இந்த உலகின் மனிதத்துவமிக்க நாடாக மாற்றுவது எமது பாரிய கடமை. இந்த நாட்டில் உள்ள எல்லோரும் சமமான சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள நாங்கள் உழைப்போம். நீங்களும் நானும் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை ஜனநாயகமிக்க நாடாக மாற்ற வேண்டும். மற்றும் நாம் நாம் எம் நாட்டை செல்வந்தமிக்க நாடாக மாற்ற முடியும். ஆனால் அது நாம் எல்லோரும் முயற்சி செய்ய வேண்டும்.